நேற்றிரவு தூங்கும் முன் என் மகள் என்னிடம் கேட்டாள், ஏன் அப்பா கொசு ராத்திரில மட்டும் நிறைய கடிக்க வருது, அது எப்ப அப்பா தூங்கும்? அது தூக்கம் வரும்போது தூங்கும். எப்ப அப்பா தூக்கம் வரும்பா? அது சாப்பிட்டவுடன் தூங்கும். கொசுக்கு வீடு எங்கப்பா? அதுக்கு வீடே இல்லை. ஏன்பா வீடே இல்லை? அது ரொம்ப சின்னதா இருக்கு, அதான் வீடு இல்லை. நான் ரொம்ப சின்ன பிள்ளை தானே, எனக்கு வீடு இருக்கே. இது அப்பா உனக்கு கட்டி தந்தது. அப்போ கொசுவுக்கு அப்பா அம்மா இல்லையாப்பா? அந்த அப்பா அம்மா கொசுவும் ரொம்ப சின்னதா இருக்குமா, அதான் அதுக்கு வீடு இல்லை. கொசுவுக்கு கொசுன்னு யாருப்பா பேர் வச்சது? கடவுள். கடவுளை கொசு கடிக்குமா அப்பா? கடிக்காது. ஏன்பா கடிக்காது? கடிச்சா கடவுள் தண்டிச்சிடுவார். அப்போ கடவுளுக்கு கோபம் வருமா அப்பா? வரும். தப்பு செய்தா கடவுள் அடிப்பாரா? கடவுள் நல்லவராப்பா? ரொம்ப நல்லவர். அப்புறம் ஏன்பா கொசுவை அடிக்கிறாரு? அது அப்படித்தான், நீ தூங்கு. கொசு ஏன்பா நம்மளை கடிக்குது? அதுக்கு பசிக்குது. கொசு இட்லி சாப்பிடுமா? இதெல்லாம் பிடிக்காது. கொசு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்குமா? வாயை மூடிட்டு தூங்குடா செல்லம். ஒரே ஒரு கேள்வி அப்பா, கேட்டு தொலை. கொசுவுக்கு எத்தனை பல்லு இருக்கும்? அதுக்கு பல்லே இல்லை. பிறகு எப்படி கடிக்கும்? ஐயோ, ஏன்டா உசுர வாங்குற? இப்ப நீ வாயை மூடாட்டி பேய்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன். பேய கொசு கடிக்குமாப்பா? இப்ப நீ வாயை மூடிட்டு தூங்க போறியா இல்லையா? நம்ம தூங்கும்போது வாயும் தூங்குமாப்பா? இன்றிலிருந்து தினமும் இரவு வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். வேலை தேடிட்டு இருக்கேன். இருந்தா நீங்களும் சொல்லுங்க.